கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். ஒவ்வொரு நாளும் மோடி செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்களால் குறிப்பாக பெண்கள் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், கதறிக்கொண்டிருக்கிறார்கள். பெண்களால், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களால் மோடி RSS ஆட்சி இந்தியாவிலிருந்து அகற்றப்படும் என்பதுதான் உண்மை. இப்போ உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் முக்கியமான இரண்டு செய்திகள் வெளிவந்திருக்கிறது. ஒன்று, மோடியினுடைய ஆட்சியில் நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் பெட்ரோல் விலையை 50 ரூபா கொண்டு வருவேன் அப்படின்னு வடை சுட்டவர் தான் இந்த மோடி. ஆனால் இன்றைக்கு 2 ரூபாய் பெட்ரோலுக்கு அதிகமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது விஷயம், பெண்கள் பயன்படுத்தக்கூடிய, நம்முடைய வீடுகளில் சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய, நாம் எல்லோரும் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 50 ரூபா அதிகப்படுத்தி இருக்கிறார் மோடி. இப்போ அலாவுதீனும் அற்புத விளக்கம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. இந்த பாட்டிலிருந்து கிளம்புற பூதம், அது மாதிரி டெய்லி மோடியினுடைய பித்தலாட்டங்கள் அம்பலமாகி கொண்டிருக்கிறது, RSS பித்தலாட்டங்கள் அம்பலமாகி கொண்டிருக்கிறது. அதில் முதல் விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய போர் பல வருடங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். 2020 இந்த போர் துவங்கும் போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்போ அமெரிக்கா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து அமெரிக்காவுடைய ஒரு பேச்சை கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து அந்த நாள் வரையிலும் வாங்கிட்டு இருந்த கச்சா எண்ணெயை, அதாவது பெட்ரோல் டீசலை நாங்கள் இனிமேல் வாங்க மாட்டோம் அப்படின்னு முடிவெடுங்கன்னு அமெரிக்கா நிர்பந்திக்குது. ஐரோப்பிய நாடுகள் உடனடியாக ஒத்துக்குது. இப்போ ரஷ்யாவுக்கு சிக்கலாகுது. ஏன்னா என்ன பண்ணுறது, இந்த பெட்ரோல் டீசலை யாராவது வாங்கித்தானே ஆகணும், இல்லாட்டா அவங்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய சிக்கலாகும் இல்லை. இப்போ இந்த இடத்துல நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி என்ன பண்ணார் தெரியுமா? ரஷ்யா கிட்ட இருந்து ஏற்கனவே வாங்கி கொண்டிருந்ததை விட மிக மிக குறைவான விலைக்கு பெட்ரோல் டீசலை வாங்கினார். சரி, மோடி ரஷ்யாட்டிருந்து பெட்ரோல் டீசலை வாங்கினார். அப்போ இந்திய மக்களுக்கு இதனால் பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சிருக்கணுமே, நமக்கு இங்கே மிகப்பெரிய நன்மை கிடைச்சிருக்கணுமே, இந்தியர்கள் எல்லாரும் துள்ளி குதிச்சிருக்கணுமே. ஆனால் எந்த ஒரு இந்தியனுக்கும், அதாவது எந்த ஒரு RSS காரன் உட்பட BJP காரன் உட்பட எவனுக்குமே எந்த பயனும் இல்லை மோடி செயலால். என்ன நடந்தது? மோடி ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோல் அண்ட் டீசலையும் வாங்கி இங்கே இருக்கக்கூடிய அம்பானி அதானி கைகளில் கொடுக்குறாரு. அவங்க சுத்திகரிப்பு செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் ஒரு பெரிய அமௌண்ட் ஒன்றா வந்து ஆட்டையை போடுறாங்க. போட்டுட்டு மோடி என்ன பண்ணார் அப்படின்னா, ஐரோப்பிய நாடுகள் நேரடியாக தானே ரஷ்யாட்டிருந்து வாங்க முடியாது, இப்போ ஏன்ட்ட வந்து நான் கொடுத்தா எப்படி? இப்படி ஒரு மிகப்பெரிய வியாபாரத்தை மோடி செய்தார். அப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்டம் அம்பலப்பட்டது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், நீங்கள் என்ன பார்க்குறீங்க, இன்னைக்கு 2 ரூபாய் கலால் வரி அதிகப்படுத்தி இருக்கிறாங்க, பெட்ரோலுடைய கலால் வரி. இப்போ இது நேரடியாக யாருக்கு போகும்? இந்த 2 ரூபாய் பெட்ரோலுக்கு விலையேற்றம் கொண்டு வந்திருக்கிறதன் மூலமாக இந்த பணம் யாருக்கு போகும்?
மோடிக்கு போகும், ஒன்றிய அரசுக்கு போகும் இல்லையா? இப்போ நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். இப்போ ஒன்றிய அரசு இந்த மாதிரியான விலையேற்றம் பண்ணி அவங்க பையை நிரப்பிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் மாநில அரசுகளுக்கு எதுவுமே இதில் பங்கு இல்லை, எதுவுமே கிடைக்காது. இப்போ மாநில அரசுகள் என்ன பண்ணும்? அவங்க பங்குக்கு ஏதாவது ஒரு ஒரு அவங்களுடைய மாநில வருவாயை அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு 50 பைசா 60 பைசான்னு அதிகரித்தா உடனே பிஜேபி காரனும் ஆர்எஸ்எஸ் காரனும் மீடியாவில் வந்து என்ன சொல்லுவாங்க பாருங்க, எங்கள் உத்தரப்பிரதேசத்தில் பாரு பெட்ரோல் டீசல் விலை கம்மியாக இருக்குது, தமிழ்நாட்டை பாருன்னு கூப்பாடு போட்டுட்டு இருப்பானுங்க இல்லையா? இது நடக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த கலால் வரியை மக்கள் மீது விதிப்பதன் மூலமாக எக்ஸ்ட்ரா வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தன்னுடைய பையில் நிரப்பிக் கொள்கிறது. கேட்டால் இந்த பணத்தை என்ன பண்ணுறீங்கன்னா, நாங்கள் மக்களுடைய நலனுக்காக செஞ்சிட்ருக்கிறோம் அப்படின்னு. மக்களுடைய நலனுக்காக நீங்கள் 11 வருஷத்தில் என்ன செஞ்சீங்கன்னு கேட்டால் அதுக்கு எதுவும் கேள்வி பதில் இல்லை. இப்போ ஒன்று நீங்கள் பார்க்கணும், இன்னொரு செய்தியை பார்க்கணும். நிர்மலா சீதாராமன் பயங்கரமாக பார்லிமெண்ட்டில் ஒரு விஷயத்தை பேசுனாங்க. என்ன பேசுனாங்க? 12 லட்சம் வரைக்கும் இனிமேல் இன்கம் டேக்ஸ் வரி கிடையாது சம்பாதிக்கிறவங்களுக்கு, ஆஹா ஓஹோ அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்க, நீ வந்து அப்படித்தான் ஒன்றிருந்து வரி உன்னால் வரி சுமத்தி ஒன்றிருந்து பணத்தை நான் பிடுங்க முடியாது அப்படின்னா, இந்த மாதிரி நான் வரி விதித்து பணத்தை பிடுங்க போகிறேன். எப்படிப்பட்ட திட்டம்ங்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டத்தை பாருங்க. எப்படிப்பட்ட திட்டங்களை திட்டி மக்களுடைய பைகளை காலி செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் அன்றாடம் பிழைக்கிறதுக்கே அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது இந்திய மக்களுக்கு இல்லையா? ஒவ்வொரு நாளும் தள்ளி போடுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் வரி மேல் வரி விதித்து ஒவ்வொரு பொருட்களின் மீது விலையேற்றத்தை கொண்டு வந்து இந்திய மக்களை பாடாய்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்தோம். இது மட்டுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகளில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த இந்திய மக்களுடைய பணங்கள் கொள்ளை அடிச்சுட்டு போனவன் ஒரு மாநிலத்தை சார்ந்தவன். எந்த மாநிலங்கிற உங்களுக்கு தெரியும், குஜராத். மோடியினுடைய குஜராத்தை சார்ந்தவன். கொள்ளை அடிச்சுட்டு போன பணத்தோட அவன் நாட்டை விட்டு வெளியே போயிட்டான். அவனுக்கு இந்திய குடிமகனே கிடையாது. அவன் எல்லாம் அப்படி ஓடுனவன்லாம் பெரும்பாலான பேர் இந்திய குடிமகன்களே கிடையாது. எல்லாவனும் இந்திய நாட்டை விட்டு வெளியே போனான். யாருடைய ஆட்சியில் போனான்? மோடியினுடைய ஆட்சியில் போனான். மோடி என்ன சொல்லிட்டு வந்தார் ஆட்சி பொறுப்புக்கு வரும்போது? இதே மாதிரி ஒன்று வடை சுட்டார். அதாவது சுவிஸ் வங்கியில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு கொண்டு வந்துருவேன், கொண்டு வந்து உங்களுக்கெல்லாம் 15 லட்சம் ரூபா தருவேன். இங்கே இருக்கக்கூடிய வங்கியிலிருந்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு குஜராத்திக்காரன்லாம் வெளியே ஓடினான். இது நடந்துதா இல்லையா? இப்போ நான் எதற்காக சொல்றேன்னா, இன்றைக்கு அமெரிக்கா இறக்குமதி வரியை இன்னைக்கு ஏப்ரல் 2ஆம் தேதி நாங்களே தீர்மானிப்போம் அப்படின்னு சொன்னதிலிருந்து உலகம் முழுவதுமே பங்குச்சந்தைகள் எல்லாம் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்து வருகின்றன. பொருளாதாரமே மிகப்பெரிய சிக்கலாகணும், பெரிய சிக்கல் இருக்கு. அப்போ ஒரு காலத்தில் உலகத்தில் கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து மிகப்பெரிய அளவில் குறைவான நேரத்தில், அதாவது மோடி வந்ததற்கு பிறகு மிக மிக குறைவான காலகட்டத்திலும் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகனுக்கு கூட சாதாரணமான விலையில் பெட்ரோல் டீசல் கிடைக்கல. அப்போ இனி என்ன ஆகும் அப்படின்னா, மேலும் மேலும் இந்த விலையேற்றம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ஏன்னா அமெரிக்காவினுடைய பிடிவாதம், ட்ரம்பினுடைய பிடிவாதத்தின் காரணமாக உலக மார்க்கெட் எல்லாமே மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சு கொண்டிருக்கு. நீயா நானா அப்படிங்கிற போட்டி, ஒரு பொருளாதார போரே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதன் மூலமாக ஏற்கனவே ஏழைகளுடைய எண்ணிக்கை உலகம் முழுவதும் ஒரு சைடில் பெருகி கொண்டே இருக்கு. பணக்காரர்களுடைய எண்ணிக்கை ஒரு பக்கம் அதிகரிக்க, ஏழைகளுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரித்து கொண்டிருக்கிறது இல்லையா? அப்போ இது ஒரு மிகப்பெரிய இடைவெளியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இது உலக நாடுகளிடையே ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்தில் நான் வந்தால் 50 ரூபா ஆக்கிடுவேன் பெட்ரோலுக்கு, நான் வந்தால் 15 லட்சத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுருவேன்னு சொன்னாரு, நான் வந்தால் விவசாயிகளுக்கான இடுபொருள்களுடைய விலையை குறைப்பேன், அவர்களுக்கான மானியத்தை கொடுப்பேன்லாம் வடை சுட்டுட்டு வந்தவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர் வந்து அவர் பாட்டுக்கு என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கார். அதெல்லாம் இன்னைக்கு அம்பலமாகிட்டு இருக்கு, ஒவ்வொன்றும் அம்பலமாயிட்டு இருக்கு. மோடி அப்படிங்கிறவங்க RSS சித்தாந்தம் என்ன, RSS ஆட்சி என்ன அப்படிங்கிறது தொடர்ந்து அம்பலப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சி. அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை ஒரு பக்கம் ஏறி இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய சமையலறைகளில் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கேஸ் சிலிண்டருடைய விலையை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். ஏன்னா இப்போ உடனடியாக எந்த மாநிலத்துக்கும் சட்டமன்ற தேர்தல் வரல, இன்னொரு 6 மாதம் இருக்குது. அதுக்குள்ளே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் மறந்துடுவாங்க. வேணும்னா சொல்லலாம், நாங்கள் வந்து ஒரு 5 சிலிண்டர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு ஏதாவது சொல்லி அந்த நேரத்தில் பார்த்துக்கலான்னு மோடியும் RSS சேர்ந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் பெண்கள் ஒருபோதும் இதை மறக்கப் போவதில்லை. ஏன்னா மோடியினுடைய ஆட்சியில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது யார் அப்படின்னா, நீங்கள் முஸ்லீம்கள்னு சொல்லலாம், கிறிஸ்தவர்கள்னு சொல்லலாம், தலித்துகள்னு சொல்லலாம். இவர்களுக்கு ஒப்பாக அதிகம் பாதிக்கப்படக்கூடியவர்களாக பெண்கள் இருக்கிறார்கள். அதனால தான் துவக்கத்திலே சொன்னேன், பெண்களால் இந்த ஆட்சி அகற்றப்படும், பெண்களால் RSS சித்தாந்தம் வீழ்த்தப்படும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.